Hi friends, welcome to Tasty Bytss. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெசிபி பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், crispy, hundred percent crispy evening snacks. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் சோமாசி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள் சோமாசி பண்ணுறதுக்கு நான் வந்து மைதா ஒரு ரெண்டு கப்பு மைதா எடுத்துட்டுருக்கேன். இந்த கப்பால் மைதா ரெண்டு கப்பு எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக ரவை, கொஞ்சம் ஓமம் சேர்த்துக்கோங்க. எப்போதுமே மைதா பண்ணும்போது ஓமம் சேர்த்தா ரொம்ப நல்லது. தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இது மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா திருப்பியும் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவு நல்லா ஊறட்டுங்க. ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாவுக்கு தேவையான பொருள் பார்த்துட்டு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு இரும்பு கடாய் வச்சுட்டுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கடுகு, கடுகு நல்லா வெடிச்சோடனே இது மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுது. இப்போ இந்த மாதிரி பச்சை பட்டாணி அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, பாயில் பண்ண உருளைக்கிழங்கு நல்லா நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்ச உருளைக்கிழங்கு நான் இப்போ இதோட சேர்த்துட்டுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு. இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுத்துங்க. நல்லா ஊறி இருக்குது, பார்த்தாலே தெரியும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதுலேருந்து நான் எப்படி சோமாசி பண்ணுறது காட்டுறதுன்னு சொல்கிறேன். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ அந்த ஸ்டஃபிங் எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் எண்ணெயில் பொரித்து காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. நம்ம பொரிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி அடுப்பை சின்னதாகவே வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கோல்டன் ப்ரௌனாக இது நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிருக்குங்க. இது இப்போ நம்ம எடுத்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியுங்க, நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சிருக்குங்க. பர்ஃபெக்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடிங்க. வெஜிடபிள் சோமாசி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இவன் தான் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சோமாசி. நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.